இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தரித்திரியம் விலகி மகாலட்சுமியின் அருள் பெற நாம் என்ன செய்ய வேண்டும் பார்க்கலாம் வாங்க. நாம் தினமும் குளிக்கும் நீரில் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து குளிப்பது சிறந்தது. பல தோஷங்களை கழிக்கும். தினமும் குளிக்க முடியாட்டி கூட வாரம் ஒரு முறை கல்லுப்பு சேர்த்து குளிக்கலாம். வீடு துடைக்கும் போதும் கூட கல்லுப்பு சேர்த்து துடைப்பது சிறந்தது. குளித்து முடித்தவுடன் முகத்தை முதலில் துவட்டக்கூடாது, முதுகை தான் முதல்ல துவட்டணும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு, மஞ்சள், தயிர், அரிசி போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்குவது மங்களத்தை உண்டாக்கும். வெள்ளிக்கிழமையில் சிட்டியில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது ஒரு சிட்டிகை அளவு வெல்லம் சேர்த்து விளக்கேற்றினால் சிறந்த பயன் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பெற VTRShaaluவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி.